ஹலோ, ரம ரம போட்டு அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது அடுத்த பகுதியை பார்ப்போம். இந்தியாவில் இவ்வளவு கவனமாக சிந்திக்கப்பட்ட பூர்வீக இயற்பியல் கலாச்சாரம் உள்ளது என்பதை அறிந்து கொள்வது ஒருவரை ஆச்சரியப்படுத்துகிறது. நமது மேற்கத்திய அமைப்புகள் இந்த நாளில் அவற்றில் மதிப்பை மறுக்கக்கூடாது என்று யாரும் கனவு காணாத ஒரு பயனை கொண்டுள்ளன. இதன் விளைவாக அவை முழுமையானவை என்று சொல்ல முடியாது. மேலும் அவை உடல் வளர்ச்சி, ஆரோக்கியத்தை பாதுகாத்தல் மற்றும் நோயை ஒழிப்பது குறித்த கடைசி வார்த்தையை உச்சரித்தன. ஒருவேளை மேற்கத்திய நாடுகள் அதன் முழுமையான அறிவியல் ஆராய்ச்சி முறைகளுடன் யோகாவின் பாரம்பரிய போதனையிலிருந்து சில தூசி படிந்த நடைமுறைகளை தேர்ந்தெடுத்தால் நம் உடலை பற்றிய முழுமையான அறிவையும் ஆரோக்கியமான வாழ்க்கைக்கான முழுமையான ஆட்சியையும் நாம் அடையலாம். ஆயினும்கூட ஒரு டசனுக்கு அதிகமான யோகா தோரணைகள் நம் நேரத்தையும் சிரமத்தையும் பெறுவதற்கு போதுமானவை என்பதை நான் அறிவேன். அமைப்பின் எஞ்சிய பகுதிகளை உருவாக்கும் எழுபத்து ஒன்றை படை தோரணைகள் மிகவும் உற்சாகமான செயல்களை தவிர வேறு எதற்கும் வழிவகுக்க வாய்ப்பில்லை. மேலும் அவை நெகிழ்வான கால்கள் மற்றும் மிருதுவான உடல்களை கொண்டிருக்கும் அளவுக்கு இளமையாக இருந்தால் மட்டுமே இதை செய்ய முடியும். பிரம்மா தானே ஒப்புக்கொள்கிறார், நான் பன்னிரண்டு வருடங்கள் ஒவ்வொரு நாளும் கடினமாக பயிற்சி செய்தேன். இந்த வழியில் மட்டுமே எனக்கு தெரிந்த அறுபத்தி நான்கு தோரணைகளில் தேர்ச்சி பெற முடிந்தது. பின்னர் நான் இளமையாக தொடங்கும் அதிர்ஷ்டம் பெற்றேன். முதிர்ந்த ஒரு மனிதனால் வலி இல்லாமல் இந்த தோரணையை முயற்சிக்க முடியாது. எலும்பு, தசை மற்றும் சதை ஆகியவை கடினமான நிலைகளில் குடியேறுகின்றன. தொடர் முயற்சியால் வெற்றி பெற முடியும். தொடர்ச்சியான பயிற்சியின் மூலம் இந்த பயிற்சிகளில் எவரும் தேர்ச்சி பெறலாம் என்று பிரம்மாவின் கூற்றை நான் சந்தேகிக்கவில்லை. அவை அறிமுகப்படுத்தப்படும் புதிய நிலைகளில் கை, கால்கள், மூட்டுக்கள் மற்றும் தசைகளை மெதுவாக உடைப்பது மட்டுமே ஆண்டுகளை தழுவுவது போன்ற ஒரு வரிவாக்க செயல்முறையாக இருக்க வேண்டும். அவர் தனது டீனேஜ் வயதிற்கு வெளியே இருக்கும்போது இந்த தோரணைகளை தொடங்குவதன் நன்மையை பெற்றுள்ளார். மேலும் இந்த ஆரம்ப தொடக்கத்தின் மதிப்பை அதிகமாக மதிப்பிட முடியாது. வெற்றிகரமான அக்ரோபாட்டுகள் பொதுவாக குழந்தைப் பருவத்தில் இருந்தே பயிற்சி பெற்றவர்கள் என்பது போல, உடல் கட்டுப்பாட்டு பள்ளியின் வெற்றிகரமான யோகிகள் வளரும் காலம் முடிவதற்குள் இருபத்தைந்து வயதுக்கு முன் தங்கள் பயிற்சியை தொடங்க வேண்டும் என்பது வெளிப்படையானது. எந்த ஒரு வயது முதிர்ந்த ஐரோப்பியரும் ஒரு எலும்பு அல்லது இரண்டை உடைக்காமல் அவர்களின் அமைப்பின் பெரும் பகுதியை உள்ளடக்கிய பல சிக்கலான தோரணைகளுடன் சாகசம் செய்வது எப்படி என்று எனக்கு தெரியவில்லை. நான் இதை பிரம்மாவுடன் வாதிடுகிறேன். அவர் ஒரு பகுதியளவு ஒப்பந்தத்தை மட்டுமே வழங்குகிறார். எல்லாவற்றிலும் இல்லாவிட்டாலும் தொடர்ச்சியான முயற்சிகள் பல சமயங்களில் வெற்றியடையக்கூடும் என்று பிடிவாதமாக பராமரிக்கிறார். ஆனால் ஐரோப்பியர்களுக்கு கடினமான பணி இருக்கலாம் என்பதை அவர் ஒப்புக்கொள்கிறார். நாங்கள் கிழக்கத்தியர்களுக்கு சிறு வயதிலிருந்தே கால்களை மடக்கி உட்கார கற்றுக்கொண்டதன் நன்மை உண்டு. ஐரோப்பியர் கால்களை மடக்கி இரண்டு மணி நேரம் வலியின்றி நிலையாக உட்கார முடியுமா? இன்னும் பின்னிப் பிணைந்த கணுக்கால்களுடன் கால்களை கடப்பது. ஆனால் நமது பல தோரணைகளில் ஆரம்பம் அதை சிறந்த ஒன்றாக பார்க்கிறோம். நான் அதை காட்டட்டுமா? அதன் பிறகு புத்தரின் எண்ணற்ற படங்கள் மற்றும் உருவங்களால் மேற்கத்திய உலகிற்கு பரிச்சயமான அந்த நிலையை பிரம்மா ஏற்றுக்கொண்டார். கச்சிதமாக நிமிர்ந்து உட்கார்ந்து அவர் வலது காலை மடித்து இடது இடுப்புக்குள் கால் வைக்க வேண்டும். பின்னர் அவர் மற்ற காலை மடித்து இடது காலை வலது தொடைக்கு குறுக்கே கொண்டு வருகிறார். அங்கு அதன் குதிகால் அடிவயிற்றின் கீழ் மூளையை தொடும். அவரது உள்ளங்கால்கள் மேலே திரும்பியுள்ளன. இது ஒரு கலை மற்றும் சீரான போஸ். அத்தகைய ஒரு கவர்ச்சியான தோரணை முயற்சிக்கு மதிப்புள்ளதாக இருக்கும் என்ற எண்ணம் எனக்கு ஏற்படுகிறது. நான் அவரை பின்பற்ற முயல்கிறேன். மேலும் எனது உழைப்புக்கு வெகுமதி கணுக்கால் வலிகள்தான். ஒரு கணம் கூட என்னால் இந்த நிலையை அடைய முடியாது என்று நான் குறை கூறுகிறேன். இந்த புத்தர் இருக்கை எவ்வளவு அழகாக இருக்கிறது. நன்றி, வணக்கம். அடுத்த பகுதியில் தொடரும். ரம ரமா பூ போட்டு.